வணக்கம் Idam Valam நேயர்களே. சென்னையில் பெரம்பூரில் நடந்த ஒரு கொலை சம்பவத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். கிஷோர் கே சாமுவேல் கிட்ட நிறைய காணொலிகளில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் யார், அவருக்கு எந்த பகை என்னவா இருக்கும், அந்த கொலை எப்படி நடந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்து ஒரு சாக்கா, இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசையே எல்லாருமே சாடுறதா நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அது வந்து எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிற ஒரு கோணத்தில் தான் கிஷோர் கே சாமுவேல் கிட்ட எல்லா கேள்விகளும் கேட்க போகிறோம். வணக்கம். ஸோ ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு. அவர் வந்து ஒரு தேசிய கட்சியோட தலைவராக இருக்கிறதுனால இது ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சமூகத்துக்கு அவர் நிறையா சேவைகள்லாம் செஞ்சுருக்காரு, நிறையா சமத்துவத்தை பற்றி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி காணொலிகள்லாம் நிறையா தென்படுறதுனால அவரை பற்றி தெரியாதவங்க கூட இப்போ அதை பற்றி புரிஞ்சுட்டு வந்து எந்த ஒரு கோணத்தில் இதை அணுகுறாங்க அப்படின்னா, திமுக ஆட்சியில் ஒரு தலித் தலைவருக்கு இந்த சம்பவம் நேர்ந்துச்சு அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கொலை சம்பவம், திமுக ஆட்சியில் நடக்கிறப்போ வந்து ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு, அதற்கு வந்து ஒரு முன்விரோதம் காரணமாக இருக்குது, அதற்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன சம்மந்தம் இருக்க முடியும், இதை தேவையில்லாமல் வந்து ஒரு ஜாதி அரசெல்லாம் மாற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பற்றி அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு அப்படின்றது ஒரு பக்கமும், அவருக்கு அவருடைய செயல்பாடுகள், அதாவது அவருக்கு வந்து பல முன்விரோதங்கள் இருந்ததா, இல்லை அந்த முன்விரோதங்கள் அப்படின்றதே குற்றச்செயலில் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தாரா, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளெல்லாம் நான் வந்து போக விரும்பலை. ஏன் அப்படின்னா, சம்பவம் வந்து ஒரு கொலை சம்பவம், ஒரு கொடூரமான ஒரு கொலை சம்பவம். இது எங்கே நடந்திருக்குன்றதை பாருங்கள். இது வந்து ஒரு மாலை 7 மணி வாக்கில் அந்த பெரம்பூரில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியில், அதுவும் செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு 100 மீட்டர் பக்கத்தில் அருகையில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் வந்து இதில் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க டூ வீலர்லேயும் அவங்க வராங்க. ஏற்கனவே அந்த பகுதியை நோட்டம் விட்டு கொண்டிருந்தார்கள் அப்படின்னு தெரிய வருது. இன்னும் சில தகவல்கள் என்ன வருது அப்படின்னா, அந்த எதிரே இருந்து ஒரு அந்த ஸ்ட்ரீட் எண்டில் இருக்க ஒரு சிசிடிவி கேமரா மட்டும்தான் ஆனில் இருக்குது. இந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இது பக்கத்தில் பில்டிங்கோட சிசிடிவி கேமராவும் எதிரே இருந்த பில்டிங்கோட சிசிடிவி கேமராவும் கட் பண்ணியிருக்காங்க இப்படின்னு தகவல் வருது. இது எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்றது வந்து ஊர்ஜிதப்படுத்தணும்.
அதாவது செயல்படலையா இல்லை கட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, ஆனால் வேலை செய்யலை,
We don't know, but வேலை செய்யலை. We don't have those footage.
footage.
இந்த மாதிரி ஒரு கொலை சம்பவம் அப்படின்றது வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய சம்பவம் தான். அதாவது அந்த வீடு கட்டப்படுகிறது அந்த இடத்துல, அதுக்கு அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தினமும் வருவார், ஆர் ஃப்ரீக்வெண்ட்டாக வருவார் அப்படின்றத தெரிந்து வைத்துக்கொண்டு இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இப்போ உள்ளபடியே நாம் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில தலைவராக இருக்கார், ஒரு கட்சியோடைய மாநில தலைவராக இருக்கார் அப்படின்னும் பொழுது உளவு பிரிவு, உளவுத்துறை அப்படின்றது அவங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்து நோட் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் இதுதான் நிலைப்பாடு. அப்படின்னும் பொழுது இவர் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு எந்த அளவுக்கு வழங்கப்பட்டது அப்படின்ற ஒரு விளக்கத்தை, முறையான விளக்கத்தை மாநில அரசாங்கம் இதுவரைக்கும் கொடுத்ததாக தெரியவில்லை. காவல்துறையும் கொடுத்ததாக தெரியல. இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு காவல் நிலையத்திற்கு அருகிலேயே இது மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெறும் என்றால் அப்போ காவல்துறை எந்த நிலைமையில இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா நீங்கள் கள்ளக்குறிச்சியை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இதே மாதிரி தான் அந்த கருணாபுரம் என்கிற அந்த பகுதியில் விற்பனை எங்கே செய்யப்படுகிறது ஆர் செய்யப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் 50 மீட்டர் தள்ளி, இத்தனைக்கும் நீதிமன்றத்திற்கு பின்னாலேயே விற்பனை செய்யப்பட்டதாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள்.
ம்.
அப்போ தொடர்ந்து எதை காண்பிக்கிறது அப்படின்னா காவல்துறையோட மெத்தன போக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது.
இல்லை, இங்கே தான் நீங்கள் லாஜிக்கே இல்லாமல் ஒன்று சொல்கிற மாதிரி தெரியுது. இப்போ காவல்துறை அந்த கட்டிடம் இருக்குது அப்படின்னா அது எந்த ஒரு ஊராக இருக்கட்டும், எந்த ஒரு சம்பவமாக இருக்கட்டும், அவங்க அந்த ஊர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ரோந்து போவாங்க, கண்காணிப்பாங்க, நிறையா பிரச்சனைகளுக்காக போயிட்டு அவங்களோட வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ காவல்துறை பக்கத்துலேயே நடக்குது, காவல்துறை பக்கத்துலேயே நடக்குதுன்னா தவறு அப்படிங்கிறது எங்கே வேணால் நடக்கும். காவல்துறை பக்கத்துலேயே தான் அவங்க கண்காணிச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா?
அவங்க கண்காணிக்கணும் இல்லை அவங்க போய் தடுத்திருக்கணும்னு நான் சொல்ல வரல. நீங்கள் அந்த கேள்வியை ஒரு பக்கம் தள்ளி வச்சுருங்க. நான் பேசுகிறது என்ன அப்படின்னா, அவங்க அங்கே இருப்பாங்கன்ற ஒரு அச்ச உணர்வு கூட அந்த நபர்களுக்கு ஏற்படலைன்றது தான் நம்ம சொல்லக்கூடியது. அதாவது 7 மணிக்கு எவ்வளோ மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கும். அப்போ மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் எப்படி வந்து இப்படி துணிச்சலாக வந்து வெட்டிட்டு போக முடியுது? அதுவும் அந்த ரோடு வந்து ரொம்ப எல் ஷேப்ட் ரோடு, குறுகலாக இருக்கக்கூடிய ஒரு ரோடு.
குறுகிய ஒரு
இந்த ரோடில் வந்து தைரியமாக பைக்கை எடுத்துகிட்டு வந்து வெட்டிட்டு, அதுவும் இந்த ஸ்விக்கியோ சொமேட்டோவோ ஏதோ ஒரு உடைகளை அணிந்து வந்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
அந்த காஸ்டியூம், ஜொமேட்டோ காஸ்டியூம்.
இந்த தகவல்கள்லாம் வந்து காவல்துறை தான் ஊர்ஜிதப்படுத்தணும். இப்படி ஒரு சூழலில் எப்படி அவங்களால வந்து துணிச்சலாக செய்ய முடியுதுன்னு தான் கேள்வி. நீங்கள் இப்போ கள்ளச்சாராயம் இங்கே ஒரு இடத்துல விற்கிறாங்கன்னா அந்த இடத்துல பக்கத்துலேயே காவல்துறை வந்து பக்கத்துலேயே ஒரு போலீஸ் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. அது கண்காணிப்பது என்பது முடியாது. ஆனால் காவல் நிலையத்திலேருந்து 100 மீட்டர் தள்ளியே அவன் விற்கிறான்னா அப்போ அவனுக்கு அந்த துணிச்சல் வருது இல்லை.
இல்லை, இப்போ கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கள்ளச்சாராயத்தை கூட நீங்கள் வந்து கண்காணித்து இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு கேட்டு அப்புறம் போய் பிடிக்கலாங்க.
எனி குட் அது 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 அடுத்த இதுக்கு வருவோம். அடுத்த ஒரு வீடியோ கண்டிப்பாக அதை பற்றி பண்ணுவோம். சில பல தகவல்களை நான் வந்து அதில் வெளிப்படுத்துகிறேன். அது வேறு விஷயம்.
நம்ம சொன்னீங்க ஏதோ எக்ஸ்க்ளூசிவ் இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கேன்னு.
I will ரிவீல், அது வேறு விஷயம்.
ம்
ஆனால் நான் இங்கே இதை பற்றி நான் கேட்குறது என்னென்னா, இந்த கள்ளச்சாராயமாக இருக்கட்டும் இல்லை இந்த கொலையாக இருக்கட்டும், ஒரு காவல் நிலையத்துக்கு அருகிலேயே நடக்குது அப்படின்னா அந்த காவல் நிலையம் அப்படின்றதற்கான மதிப்பு போயிடுச்சுன்னு தான் அர்த்தம்.
ம்
இவங்க தடுக்கிறாங்க தடுக்கலன்றதை விட்டுருங்க. நமக்கு ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும்ல.
காவல் நிலையத்துக்கு எதிரியே இப்போ பக்கத்துலேயே நம்ம அந்த குற்றச்செயலை பண்ணுறோமேன்ற ஒரு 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 பயம் கூட அந்த குற்றம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இல்லை அப்படின்னா, அப்புறம் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க இதை?
இல்லை, இதற்கெல்லாம் துணிஞ்சு தான் அவங்க வந்து ஸ்கெட்ச் போட்டு ரொம்ப நாளாக வந்து இதுக்காக பிளான் பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாத கான்சிக்வன்ஸ், திருப்பியும் வந்து கைது பண்ணுவாங்க, நம்ம சிறைக்கு தான் செல்ல போகிறோம்னு.
ஆமா.
அதற்கெல்லாம் அதுக்கு தயாராக தான் பண்ணியிருக்காங்க.
அந்த ஸ்கெட்ச கூட ஆமா. அந்த ஸ்கெட்ச கூட அவங்க எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, இங்க வேற பல இடங்கள்ல அவர் பொது இடங்களுக்கெல்லாம் போகக்கூடியவர் தானே ஆம்ஸ்ட்ராங்.
ம்.
பல இடங்கள்ல வந்து நீங்க இத செஞ்சிருக்கலாமே. அவர் வீட்டுக்கு முன்னாடியே நீங்க செய்யணும் அப்படின்றத அந்த துணிச்சல் எங்கேருந்து உங்களுக்கு வருது?
இல்லை, அவர் கொஞ்சம் மெத்தனமாக இருப்பார், நம்ம வீடு தானே அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிகமாக யோசிக்காமல் இருந்திருப்பார் அப்படிங்கிற ஆங்கிளில் யோசிச்சிருக்கலாம்.
இருக்கலாம். Maybe. But still fact remains அவங்களுக்கு அந்த துணிச்சல் வருதுல்ல. சிட்டிக்குள்ள நான் புகுந்து இத பண்ணிட்டு நான் போக முடியும் அப்படின்ட்டு. அப்போ அவங்க சரண்டர் ஆகலைன்னா இந்த நிலைமை என்ன? இப்போ இந்த 8 பேர் இவங்க வந்து கஸ்டடியில் எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க இல்லையா? இவங்க வந்து சரண்டர் ஆகியிருக்காங்க. இவங்க ஒன்றும் தேடி போய் பிடிச்சி கூட்டு வரல. அவங்களா வந்து சரண்டர் ஆகியிருக்காங்க. அதுவும் எங்கே சரண்டர் ஆகியிருக்காங்க? அங்கிருந்து ஒரு 3 போலீஸ் ஸ்டேஷன் தள்ளி அண்ணா நகரில் போய் சரண்டர் ஆகியிருக்காங்க. அப்போது நம்முடைய கேள்வி என்னென்னா, அங்கிருந்து அவங்க they have travelled all the way to Anna Nagar, surrendered themselves. Clearly இது என்ன காமிக்குது? நாங்கள் யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேணாலும் தூக்கிட்டு வருவோம். அப்புறம் நாங்கள் சரண்டர் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இப்போ தான் ஜெயிலே பார்த்தீங்கன்னா, நான் குண்டாஸில் போயிருக்கேன். நீங்கள் என்னங்க ட்வீட்டு போட்டு குண்டாஸில் வந்துட்டீங்களா? நான் மர்டர் கேஸ் உள்ளே வந்திருக்கேன். நான் வந்து 80 நாளில் வெளில போயிடுவேன். நீங்கள் எப்படியும் ஒரு 150 நாள், 160 நாள், 180 நாள் கூட ஆகும்.
இல்லை, உங்களுக்கு விஷயம் புரியுது, நீங்கள் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. ஆனால் திருப்பி அதை எடுத்துகிட்டு போய் திமுக ஆட்சியில் அப்படின்னு பொறுத்துறப்போ தான் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், திமுக ஆட்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரி பிளான் பண்ணுறது, ஒரு 10 பேர் சேர்ந்து அந்த கேஸை வந்து எடுக்கிறது, அப்புறம் போய் சரண்டர் ஆகிறது அப்படிங்கிறது இங்கே ஒரு பேட்டர்னாக நடந்துகிட்டே இருக்குது.
இல்லை, கரெக்டு. பட் யார் அந்த கடந்த ஆண்டு வந்து 63 கொலைகள் நடைபெற்றிருக்கு.
ம்.
இந்த ஆண்டு வந்து 58 கொலைகள் தான் நடைபெற்றிருக்கு. ஸோ 5 கொலைகள் கம்மி இப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து கொடுப்பாங்க அப்படின்னா, இது என்னென்னு எடுத்துப்பீங்க?
கொலை கம்மியாக இருக்குன்னு தானே எடுத்துக்கணும் இதை.
அப்போ அந்த 5 கொலைகள் வந்து இன்னும் நடக்கிற வரைக்கும் நீங்கள் பேசாமல் இருங்க, எங்களை எதுவும் குற்றம் சாட்டாதீங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லைங்க, நான் திருப்பியும் அதான் சொல்கிறேன். இந்த பாயிண்டே விட்டுட்டு நீங்கள் யார் ஆட்சியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்க போகுதுங்க. இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
கொலைகள் நடந்துட்டு தான் இருக்க போகுது. திருட்டு சம்பவங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. ஒரு அரசாங்கம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்றது தான் கேள்வி. ஒரு சம்பவம் நடைபெறுகிறதுங்கிற பொழுது ஒரு அரசாங்கம் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது?
என்ன பண்ணலன்னு நினைக்கிறீங்க நேத்திலிருந்து அவங்க?
நேத்திலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காவல்துறை சார்ந்தவர்கள் சுதாகர் அவர் வந்து சம்பவ இடத்துக்கு போகிறாரு. அவரை வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கெராவ் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து அவங்க கோவத்தில் இருப்பாங்க, அதனால் அவங்க கெராவ் பண்ணுறாங்க.
ம். ம்.
பட் அவர் உடனே வெளியில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து 8 பேரை கஸ்டடி எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு.
ம்.
அவங்க சரண்டர் ஆகிருக்காங்க, நீங்கள் கஸ்டடி எடுக்கல. ஸோ உங்கள் ஸ்டேட்மெண்ட்டே மிஸ்லீடிங். அதே முதலமைச்சரும் சொல்கிறார். அப்புறம் நடவடிக்கைகள் பாயும்னு. நம்முடைய கேள்வி என்னென்னா, it's been a intelligence failure perhaps.
அவருக்கு முன்பகை இருக்கா இல்லையா டிபேட்டபிள். ஏன்னா நீங்கள் வந்துட்டு அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாத்துலேயும் அவர் விடுதலை ஆகியிருக்கார்.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் புதிய வழக்குகள் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. இப்போ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த ஆற்காடு சுரேஷா சம்படி அவரோட அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்ததுன்றாங்க.
அவருடைய தம்பி. ம், ம்.
பட் எஃப்ஐஆரில் ஆற்காடு சுரேஷோட மரணத்தில் எஃப்ஐஆரில் இவருடைய பேர் இல்லை.
சரி.
ஸோ அவருடைய தம்பி அந்த ஆற்காடு பாலுவோ பாபுவோ யாரோ ஒருத்தர் தான் வந்து செஞ்சுருக்காருன்னு சொல்கிறாங்க.
பொன்னை. ம்.
மேபி சரண்டர் ஆனவங்கள அவரும் ஒருத்தர்னு சொல்லப்படுது. இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதற்கு டைரக்ட் எவிடன்ஸ் ஏதாவது இருக்கான்னா இல்லை. சரண்டர் ஆகிருக்காங்க, சரண்டர் ஆனவங்க ஒரு வாக்குமூலத்தை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ப்ரிலிமினரி எவிடன்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, போலீஸ் வந்துட்டு எடுத்த எடுப்புலேயே டிஃபென்சிவாக போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, இது நடந்துருச்சு, இப்போ சரண்டர் ஆகிருக்காங்க, பட் நாங்கள் வந்து விசாரணை நடத்திட்டு இது சம்மந்தப்பட்ட என்ன அடுத்த கட்ட தகவல்கள் என்னவோ நாங்கள் தெரிவிக்கிறோம்னு சொல்லியிருந்தால் அது ரெஸ்பான்சிபிள். அதை இவங்க செய்யலையே. நீங்கள் ஒன்றுமில்லை, நடிகர் சூர்யா அவர் இங்கே இல்லை, அவர் மும்பையில் இருக்கார். அவருடைய இங்கே இருக்கிற வீட்டுக்கு போலீஸ் பந்தோபஸ்து போடப்பட்டிருக்கு, காவல் போடப்பட்டிருக்கு. இப்போது உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள், இப்போ முதலமைச்சருடைய பேரன் வந்து first day first show Beast படம் பார்க்க போகிறாருனாக்கா 18 போலீஸ் பாதுகாப்பு காலையில் 4 மணிக்கெல்லாம் தியேட்டர் வாசலில் போடப்படுது. அப்போது உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய காவல்துறையோட பாதுகாப்பு, உங்களுக்கு எதிர்மறை கருத்துக்களை தெரிவிப்பவர்களாக இருக்கலாம், இல்லை வேறு கட்சி உங்களுடன் தொடர்பு இல்லாத ஒரு கட்சியாக இருக்கலாம், அவர்களுடைய மாநில தலைவர்களுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது இல்லையா? இதுவும் நம்ம வந்து கேள்விக்குள்ளாக்கணும். இதையெல்லாம் கடந்து சரியா திட்டமிட்டு ஒரு கொலை நடைபெறும் பொழுது இதற்கு அரசியல் சாயம் பூச வேண்டுமா அப்படின்னா அது நம்ம விசாரணையின் முடிவில் தான் நமக்கு தெரிய வரும். So we cannot talk about it now. நான் இப்போ
ஏன்னா ஒரு பாஜக நிர்வாகி கூட வந்து அந்த 8 பேர்ல ஒருவராக இருக்கிறாரு.
சொல்கிறாங்க, திமுக நிர்வாகியும் இருப்பதாக சொல்கிறாங்க, சரியா? அப்போ திமுக திட்டமிட்டு கொலை செய்ததுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படித்தானே எல்லாருமே நரேட்டிவ் கொண்டு போக பார்க்குறீங்க. திமுகக்கு எதிராக பேசணும் அப்படிங்கிறனாலே.
பார்க்குறீங்கன்னு நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க? நான் கேட்குறது திமுகன்றதை விட நான் கேட்குறது அது கவர்மெண்ட் ஆஃப் the டே ரெஸ்பான்சிபிளாக இல்லையா?
அங்கே கொலை நடந்ததுக்கப்புறம் உணர்ச்சி பூர்வமாக அவரோட ஆதரவாளர்கள்லாம் வெளில நின்று கத்துறாங்க, அழுகுறாங்க.
அது கத்துவாங்க, பேசுவாங்க,
முதல்வரை வந்து ஒருமையில் பேசுகிறாங்க. அப்படி அது வந்து அதுக்கான அவசியம் என்ன இருக்குது?
பேசுவாங்க.
எடுத்தோன்னே இதுக்கு வந்து
ஏன் உங்களுடைய திமுகவுடைய மேடை பேச்சாளர்கள் பேசாத ஐயா பேசிட்டாங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதை விட அதிகமாக பேசிட்டாங்க இவங்க. அவங்களுக்கு ஆத்திரங்க, ஆத்திரத்தோட வெளிப்பாடு அவங்க பேசுகிறாங்க.
ஏங்க எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் எந்த தெருவில் யார் வீட்டில் என்ன நடந்தாலும் அதுக்கு ஸ்டாலின் அவர்கள் தான் ஒருமையில் பேசி திட்டணுமா? இது என்ன நியாயம் இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு, அரசாங்கத்து மேலே குறை கூறலாம், ஆதங்கப்படலாம், போராட்டம்லாம் பண்ணாங்க, அப்படி மறியெல்லாம் பண்ண பார்த்து
தமிழ்நாட்டில் ஒரு நல்லது நடந்தால் கூட அது திராவிட மாடலால் தான் நடக்கிறது, சமூக நீதியை காக்கின்ற தளபதி அப்படின்னு நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்கல்ல. தமிழ்நாட்டில் எது நல்லது நடந்தாலும் அது திராவிட மாடலால் தான் நடக்கிறது, எங்கள் ஸ்டாலின் தான் காரணம் நீங்கள் ஒட்டிக்கிறீங்களா ஸ்டிக்கர்? அப்போ தவறு நடந்தாலும் உங்களை கேள்வி கேட்பாங்க. இது ஒன்றும் சாதாரணமாக நடந்து போகிற தவறு இல்லையே, இது ஒரு மாநில தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னும் பொழுது, அதுவும் தலைநகரத்தில் மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் துணிந்து வந்து 10 பேர் வந்து இதை செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னா, இது ஏதோ ஒரு முறை நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கே தெரியும், சவுத் தமிழ்நாட்டில் ஒரு நபர் இப்படி தான் வந்து கொலை செய்யப்பட்டார்.
தீபக் ராஜா.
தீபக் ராஜா கொலை செய்யப்பட்ட பொழுது இதே மாதிரியான நேரட்டிவ் தான் செட் பண்ண பார்த்தாங்க. அவர் ரவுடிசத்தில் ஈடுபட்டார், அவர் எதில் வேணால் ஈடுபட்டுட்டு போகட்டும், ரவுடிசத்தில் ஈடுபட்டார்னா அவரை நீங்கள் அக்கௌண்டபிள் ஆக்குங்க, சிறையில் கொண்டு போய் வைங்க, யார் வேண்டான்னது? காவல்துறை என்ன சொல்லுது? முன்விரோதம் இருக்குமா இல்லையா அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போகலை. ஆனால் அவங்களோட ஈகோ சிஸ்டம் என்ன சொல்கிறாங்க? இப்போ அவங்களுடைய சேனல்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் முன்விரோதம் இருக்கிறதாக சொல்லப்பட்டது, முன்விரோதம் இருக்கிறதாக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு போகிறாங்க இல்லையா? இப்போ இந்த நரட்டிவை நீங்கள் கொண்டு போகும்பொழுது, சரி முன்விரோதம் இருக்குன்னே வச்சுப்போம். முன்விரோதம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு உடனேயே கொலை நடந்த ஒரு மணி நேரத்திலெல்லாம் உங்களுக்கு முன்விரோதம் இருக்குன்னு தெரிய வருகிறது என்றால், அப்போ இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா முன்விரோதம் இருக்குன்னு. அந்த ஆற்காடு சுரேஷ் ஒன்றும் இன்றைக்கி செத்து போகலைல்ல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா?
ஒரு வருஷம் முன்னாடி.
அப்போ முன்விரோதம் இருக்குன்றதை ஒரு மணி நேரத்தை சொல்கிறீங்கல்ல நீங்கள். ஆற்காடு சுரேஷ்க்கும் இவருக்கும் முன்விரோதம் இருக்கிறதுன்ற தகவலை ஒரு மணி நேரத்தில், சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் சொல்ல முடியுது. அது இன்ஃபேக்ட் அந்த போஸ்ட்மார்ட்டம் கூட எடுத்துகிட்டு போகல பாடியை, அதுக்குள்ளே உங்களால் சொல்ல முடியுது அப்படின்னா, அதுவும் ஒரு செய்தி ஊடகத்தால் சொல்ல முடிகிறதுன்னா உளவுத்துறையால் கண்டுபிடிக்க முடியாதா? அப்போ நீங்கள் அவருடைய பாதுகாப்பை கூடுதல் பண்ணியிருக்கணும்ல, கூட்டியிருக்கணும்ல.
இல்லை, அவரே கிளைம் பண்ணியிருக்கணும் ஒரு பாதுகாப்பு தாங்க அப்படின்னு. இத்தனைக்கும் அவர்கிட்ட ஒரு கன் வேற வந்து அஃபிஷியலாக வாங்கி வச்சிருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, சில பேர் வந்து க்ளைம் பண்ணுவாங்க, சில பேருக்கு வந்து அவங்களா கொடுப்பாங்க.
ம் ம்
சரியா? இவன் க்ளைம் பண்ணால் தான் கொடுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. சரி, அவங்க க்ளைம் பண்ணலன்னே வச்சுப்போம், இவன் கொடுக்கலன்னே வச்சுப்போம். அப்போவும் என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது? அப்போ காவல்துறை செயல்படாது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அங்கே அதிகரித்ததுனால தான் இந்த துணிச்சல் வருது. அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கிரிமினாலஜி எடுத்துக்கிட்டிங்கனாக்க நம்ம எங்கேருந்து ஆரம்பிப்போம்? இன்வெஸ்டிகேஷன் எங்கேருந்து ஆரம்பிக்கும்? எங்கே தவறு நடப்பதற்கு சந்தேகமே வராது அப்படின்ற இடத்துல இருந்தால் ஆரம்பிக்கும். ஏன்னா அதிக துணிச்சல் இருக்கும், நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்ற அதிக துணிச்சல் இருக்கும். அதனால தான் அந்த தவறை செய்வதற்கு அதிக உந்துதல் அந்த நபருக்கு ஏற்படும். இப்போது ஒரு வீட்டில் ஒரு 10 பேர் வராங்க. இந்த 10 பேரில் இந்த ஓனருக்கு ரொம்ப நம்பகமான ஒரு நபராக ஒரு நபர் இருக்காங்கன்னு வைங்க. அந்த நபர் மேலே அந்த ஓனர் சந்தேகப்பட மாட்டார். இப்போ அந்த வீட்டில் ஒரு டேபிள் மேலே ஒரு 500 ரூபாய் வச்சுட்டு போயிட்டார். இந்த 500 ரூபாயை யாரோ எடுத்துட்டாங்க. அந்த நபருடைய சந்தேகம் யார் மேலே போகும்?
உடனே அங்கே யார் இருந்தாங்களோ அவங்க மேலே தான் போகும்.
அங்கே யார் இருந்தாங்களோ அவங்க மேலே போகுமே தவிர்த்து தன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த நபர் மேலே சந்தேகம் உடனே போகாது. அவன் பண்ணியிருக்க மாட்டான், அப்படின்னு தான் இருக்கும். கடைசியாக தான் சந்தேகம் அங்கே வரும். கடைசியாக தான் சந்தேகம் வரும்னும் பொழுது இந்த கூட இருக்க நபருக்கு கூடுதல் துணிச்சல் வரும் இந்த செயலை செய்வதற்கு. அப்போது கிளியர்லி இதுவே தான் இங்கேயும் அப்ளை ஆகும். நம்ம தைரியமாக போய் வெட்டிட்டு வருவோம், நம்ம மேலே ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டாங்க, நம்மளாக போய் சரண்டர் ஆனால் உண்டு, ஆர் வேறு ஒரு குரூப்பை போய் நம்ம சரண்டர் பண்ண வைக்கலாம். இப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் வருவதற்கு காரணம் என்ன? காவல்துறை மீது நம் ஒரு மதிப்பு இல்லை, பயம் இல்லை. நீங்கள் எதுக்காக காவல்துறையை பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதுவரையில் எதற்காக நீங்கள் காவல்துறையை பயன்படுத்தி இருக்கிறீர்கள் இந்த 3 ஆண்டில் அப்படின்றதை நீங்கள் மனசாட்சியை தொட்டு எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கக்கூடியவர்கள் மீது ஏவுவதற்கு காவல்துறையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எதிராக யார் என்னென்ன கருத்துக்களை எங்கெங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது வெளிப்படுத்துகிறார்கள் அப்படின்றதை கண்காணிப்பதற்கு காவல்துறையை நீங்கள் பயன்படுத்துறீங்க. மற்றபடி இது மாதிரியான சம்பவங்களை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் அணுகுவதற்கு நீங்கள் காவல்துறையை பயன்படுத்தி இருந்தால் இது மாதிரியான சம்பவங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு தவிர்ப்பதற்கான அந்த சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன்.
சரி. ஆனால் பிஎஸ்பி அப்படிங்கிற கட்சி வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பெரிய கட்சி இல்லைங்க. தேசிய கட்சி, தேசிய கட்சின்னு எல்லாரும் சொன்னாலும், இப்போ காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை போகிறாருன்னா அவர் கூட நிறைய பேர் ஒரு பரிவாரம் இருப்பாங்க. இல்லை அவருக்கு ஒரு சிறு பாதுகாப்பு இருக்கும். அவர் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறாருன்னா அதற்கான ஏற்பாடுகள் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் பிஎஸ்பி அப்படிங்கிற கட்சி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக பேருக்கு வந்து தெரியாத ஒரு கட்சியாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட பட்சத்தில் எப்போவுமே அவருக்கு பாதுகாப்பு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்னு தெரியல. இது வந்து அவங்க பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து தெரியுதே தவிர்த்து.
இல்லை, அதாவது நீங்கள் திரும்ப திரும்ப அதுக்கு தான் வரீங்க. பாதுகாப்பை கொடுத்துருக்க முடியுமா, கொடுத்துருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி நான் என்ன கேட்குறேன்னா, பாதுகாப்பு கொடுத்துருக்க முடியும், கொடுத்துருக்க முடியலன்றது ஒரு பக்கம். இவருக்கு முன்விரோதம் இருக்குன்றதை நீங்கள் உடனே சொல்கிறீங்கல்ல, சம்பவம் நடந்த உடனே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அப்போது உங்களுக்கு முன்விரோதம் இருக்குன்றது தெரியுதுன்னு அர்த்தம் இல்லையா? இது அவர் இறக்கும்போது தான் உங்களுக்கு தெரியுமா? இறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியலையா? இறந்து அரை மணி நேரத்தில் எப்படிங்க உங்களுக்கு தெரிய வருது? அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு எடுத்துக்கலாமா இன்ஃபரன்ஸு? இவ்வளோதான் நம்ம சொல்லக்கூடியது.
சரி, இப்போ
இப்போ பாதுகாப்பற்ற சூழ்நிலையில நான் சொல்லலை, பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்கிறார், உங்களோட கூட்டணி கட்சி. பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது, அதாவது ஒரு கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு தலித் பாமரனிலிருந்து ஆரம்பித்து ஒரு தலைவராக இருக்கக்கூடிய நபர் வரைக்கும் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுகிறது அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறார். உங்களுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்கிறார், நான் சொல்லலை. அப்போ இதெல்லாம் யார் மீது ரிஃப்ளெக்ஷன்? உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய நிர்வாக திறமை, இதன் மீதான ரிஃப்ளெக்ஷனாக தான் நான் பார்க்குறேன்.
இல்லைங்க, ஒரு காலகட்டத்தில் செல்வ பெருந்தகை வந்து இவர்கள்லாம் சேர்ந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அண்ட் திருமாவளவன் அவர்கள் இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக தலித் சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் வந்து கண்டிப்பாக விடணும். இல்லைனா அவர் மேலே இருக்க மதிப்பு வந்து குறைஞ்சிருங்கிறனால எல்லாருமே இந்த டைமில் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்காங்க, கொஞ்சம் ஹையாக இருக்குது, இன்டென்ஸாக இருக்குது எல்லாரோட யோசனை, எல்லா குற்றச்சாட்டு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து எல்லாரையும் அப்பீஸ் பண்ணுறது கூட இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ஆப்வியஸ்லி நீங்கள் அப்பீஸ் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு விஷயத்த சொல்ல முடியாதுல்ல. கைது செய்யப்பட்டவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகள் கிடையாது அப்படின்ற கிளைமை நீங்கள் எப்படி வைக்கிறீங்க?
அதை தான் நானும் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அந்த?
அதை நீங்கள் அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அப்போ அதை கிளாரிஃபை பண்ண வேண்டியது காவல்துறை தான். உங்களுடைய கூட்டணி கட்சி தானே, ஆட்சியில் இருக்கிறது உங்களுடைய கூட்டணி கட்சி தானே, குற்றம் சாட்டை வைப்பது உங்களுடைய கூட்டணி கட்சி தானே, நீங்கள் தான் கிளாரிஃபை பண்ணணும். பகிரங்கமான அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அதாவது அங்கே குற்றவாளிகள் இந்த சரண்டரான நபர்கள் கிடையாது அப்படின்றதை யார் சொல்கிறாங்க? திருமாவளவன் சொல்கிறார், செல்வ பெருந்தகை சொல்கிறாரு. இப்போ அதுக்கு பதில் சொல்லுங்கள். செல்வ பெருந்தகையை கவுண்டர் பண்ணுறதுக்கே இவங்க உடனே EVKS இளங்கோவனை வச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுறது. அதாவது இது கொலைகள் கொள்ளைகள்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கும், இதற்கெல்லாம் நம்ம அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது. இப்படி இல்லாமல் பதில் சொல்வீங்க. அதே மாதிரி காவல்துறையில் தரப்பில் வந்த விளக்கத்தை பார்த்தீங்கல்ல, போன வருஷம் இதே மாதிரி ஜூன் வரைக்கும் 63 கொலை தான் 63 கொலை நடந்திருக்கு. இந்த வருஷம் வந்து 58 கொலை தான் நடந்திருக்கு. அப்போ என்ன, இன்னும் 5 கொலை கூடுதலாக சேர்ந்து பண்ணிவிடுங்க, ஸோ that அப்போ தான் நீங்கள் வந்து என்ன கேள்வி கேட்க முடியும். அது வரைக்கும் நீங்கள் என்ன கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்ல வரீங்களா? So clearly government does not know how to respond because the government has no idea how to handle the situation.
Okay. So நேத்திலேருந்து எல்லாருமே வந்து லிஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. திமுக ஆட்சியில் தலித் தலைவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க, தலித் தலைவர்கள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்னு. ஏன் இவர் இறந்தது இப்போ முன்விரோதம் இருக்குது அப்படின்னு காவல்துறை சொன்னாங்கன்னு சொல்லிட்டீங்க. பரவாயில்ல, நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. இவர் கூட பகை இருந்தது, ஆருத்ரா கூட கனெக்ட் பண்ணுறாங்க, ஆற்காடு சுரேஷ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்படி இருக்கிறப்போ ஏன் எல்லாருமே வந்து அந்த தலித் ஆக்டிவிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் இல்லை அவங்க வந்து இன்டர்வியூஸில் கொடுக்குறப்போ, செய்தி சேனல்கள்லாம் போய் பேசுகிறப்போ முழுக்க முழுக்க இது தலித் தலைவர்கள் பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியில் தலித் தலைவர் பாதுகாப்பு, இது வந்து ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர் அவரோட ஒரு முன்விரோதம் காரணமாக வெட்டி சாய்க்கப்படுறார் அப்படிங்கிற பட்சத்தில் ஏன் இது தலித் அரசியலாகவே மட்டும் பார்க்கப்படுதுன்னு சொல்லுங்க.
தலித் அரசியலாக பார்ப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா, தென் மாவட்டங்களில் இன்றைக்கு நிலவக்கூடிய அந்த சாதி மோதல்கள், கொலைகள், இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வந்து பாதிக்கப்படக்கூடிய இடத்துல வந்து தலித் சமூகத்தினர் தான் இருக்கிறார்கள் அப்படின்றதுனால தான் ஒன்று. ரெண்டாவது, வட மாவட்டங்களில் இப்போ நீ சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த மரணங்களில் கூட பார்த்தீங்கன்னாக்கா பெருவாரியாக அஃபெக்ட் ஆனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தலித் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இதில் சாதியை நீங்கள் நுழைக்கலாமா வேண்டாமான்றது ஒரு பக்கம். பட் அதை விட அதிகமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, அரசாங்கம் ரெஸ்பாண்ட் பண்ணுற மெக்கானிசம் இருக்கு இல்லையா, இது எந்த அளவிற்கு இங்கே இது இந்த ஒரு சம்பவத்துக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, மற்ற சம்பவங்களுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தான். இப்போ உதாரணத்துக்கு வேங்கை வயல் சம்பவம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அங்கேயும் பாதிக்கப்பட்டவர்கள் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதுவரையில் முதலமைச்சர் அங்கே போகலை. ஸோ இப்படி தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த வன்முறையாக இருக்கட்டும் இல்லை வன்கொடுமையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களில் மெத்தன போக்கை இந்த அரசாங்கம் கடைபிடிக்குது அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதன் நீட்சியாகத்தான் இந்த சம்பவத்தையும் அவங்க கனெக்ட் பண்ணுறாங்க.
கனெக்ட் பண்ணுறாங்கன்னு நீங்களே சொல்கிறீங்க.
ஆமாம்,
அப்படி இல்லை இல்லை ஆனால்
அப்படி இல்லைன்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? முழுமையாக எப்படி டிஸ்கவுண்ட் பண்ண முடியும்?
ஓகே, நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
அப்படி இல்லைன்னு நீங்கள் முழுமையாக கடந்து போக முடியாதுல்ல. ஏன்னா திமுக சமூக நீதியை வாய் வார்த்தைக்கு பேசி கொண்டிருந்தாலும் அவங்க எப்படி தலித் மக்களை நடத்துகிறார்கள், அவங்களுடைய கட்சியிலேயே எப்படி நடத்துகிறாங்கன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
அப்போ இங்கேயே அவங்களோட ஈகோ சிஸ்டம் என்ன பண்ணுதுன்றது பாருங்கள். அவங்களுடைய சமூக வலைதளத்தில் திமுகவுக்கு ஆதரவு நிலையில் பேசக்கூடியவர்கள் என்ன செய்யலாம்? அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை பலப்படுத்த வேண்டும்னு கோரிக்கை வைக்கணும். எல்லாரும் அதை தான் வைக்கிறாங்க, அவங்களும் அதை வைக்கலாம். ஏன்னா இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, காவல்துறையும் சேர்ந்து இதுக்கு அக்கௌண்டபிள் ஆகிறாங்க அப்படின்னும் பொழுது அதை விடுத்து அப்போ என்ன ஆம்ஸ்ட்ராங் என்ன பெரிய யோகியரா, ஆம்ஸ்ட்ராங் என்ன ரொம்ப நல்லவரா, இப்போ திமுக என்ன அப்படியே உத்தமர்களுடைய கூடாரமா, ரவுடிகள் பொறுக்கிகள் திமுகவில் இல்லையா, இவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு வழங்கப்படுவது இல்லையா, திமுகவுடைய மகளிர் அணி கூட்டத்திலேயே ஒரு பெண் அதிகாரியிடம் தவறாக நடந்து கொள்ளவில்லையா திமுக பொறுக்கிகள்? இந்த பொறுக்கிகள் நடந்து கொண்ட பொழுது அந்த காவல்துறை அதிகாரி புகாரை கொடுத்த பொழுது அந்த புகாரையே வாபஸ் வாங்க வைக்கவில்லையா? அப்போ நீங்கள் நான் வந்து ஆம்ஸ்ட்ராங் உத்தமர் நல்லவர் அப்படி இப்படின்னு நான் பேச போகிறதில்ல. அவங்க கட்சிக்காரங்க, அவங்க தலைவர், அவங்க பேச போகிறாங்க. என்னுடைய வேலை அது கிடையாது. ஆம்ஸ்ட்ராங்க்கு குற்றப்பின்னணி இருந்ததா இல்லையான்றது பார்க்குறதும் என் வேலை கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் என்கிற நபர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வகித்த பதவி முக்கியமான பதவி. அப்போ ஒரு முக்கியமான பதவியில் இருக்கக்கூடியவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் சாமானியர்களுக்கு என்ன நிலை இருக்கும் இங்கே அப்படின்றதான் கேள்வி. இதற்கு பதில் இருக்கிறதா இவர்களிடம்? நீங்கள் உங்களுடைய கட்சிக்காரங்களை விட்டு இந்த மாதிரி பேச வைக்கிறதா? ஒரு பக்கம் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, இது வந்து நாங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் இது தேவைதான், ஆனால் இது அவரே வரவழைத்து கொண்டது அப்படின்னு உங்களுடைய கட்சிக்காரர்களை விட்டு நீங்கள் வந்து சமூக வலைதளங்களில் ஒரு நரேட்டிவை கிரியேட் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னா இது இது என்ன மாதிரி எடுத்துக்கலாம்?
அப்படி பண்றாங்களா திமுக?
ஆமாம், அதை பண்ணுறாங்க. அப்போ இதை எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்கள்?
இல்லை, எல்லாருமே வசைபாடுறதுனால அவங்களே வந்து தனியாக வந்து தான் வந்து ஆக்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களே தான் வந்து முன் வந்து ரிப்ளை பண்ணுறாங்க.
ஏங்க வசைப்பாடுதல் நீங்கள் கவர்மெண்ட் ஆஃப் the டே வசைப்பாடுதல் இருக்கும்.
கட்சி இதை வந்து எப்படி பண்ண வைக்குதுன்னு சொல்ல முடியும்?
நீங்கள் உங்களுடைய தரப்பு விளக்கம் என்ன கொடுக்கணும்? நாங்கள் வந்து இதை என்னன்னு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இனி இது மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் இது நடந்தது ஏன் என்பதனையும் ஆராய்ந்து தவறு இருந்தால் தவறு செய்தவர்கள் மீது அது எந்த துறையாக வேணா இருக்கட்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு அதோடு நீங்கள் போக வேண்டியது தானே. நீங்கள் அதை விட்டுவிட்டு அவரை கேரக்டர் அசாசினேட் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க? இறந்த மனிதர் கேரக்டர் நீங்கள் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. இப்போ நீங்கள் பண்ணுறதோட நோக்கம் என்னன்றதான் கேள்வி.
சரி, இப்போ கடைசியாக
கொலை செய்யப்பட்டிருக்கார். இப்போ நேச்சுரலாக அவர் இறந்து போகிறாருன்னு வைங்க. இப்போ நான் இயற்கையாக அவர் இறந்து போகிறாருன்னா நீங்கள் சொல்லலாம்.
ம் ம்
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இறந்தவர்களை வந்து அவர் ஒன்றும் இறந்தவர்களை குளோரிஃபை பண்ணி தான் ஆகணும்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் இறந்துட்டா அவர் செய்த தவறெல்லாம் சரியாகிடும்னு கிடையாது. நான் அதை ஏற்றுக்கல, சரியா? ஆனால் ஒருத்தர் குரூசமாக கொலை செய்யப்பட்டிருக்காரு, போஸ்ட்மார்ட்டமே நடக்கலை, அதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் இறங்கும்பொழுது தான் கேள்வி வருது.
கடைசியாக எனக்கு இவரை பற்றி சொல்லுங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றி வந்து நேத்தி தான் நிறையா படித்து பார்த்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து முற்றிலுமாக இவரை பற்றி தெரிய வருது. தேடி தேடி படிக்கிறதுனால நிறையா செய்திகள் இவரை பற்றி வர்றதுனால. இவர் எடுத்த அரசியல் ரொம்ப வித்தியாசமான அரசியலாக இருக்குது. தலித்துகளுக்காக இவர் வந்து செயல்பட்டிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கூடயும் வந்து சேரல. அப்புறம் வந்து ஜெகன்மூர்த்தியார் அவரோட கட்சியிலையும் இவர் வந்து என்றைக்குமே வந்து பயணிச்சதா தெரியல. இவர் வந்து பார்த்திங்கன்னா தனித்து, அதுக்கு முன்னாடி வந்து அவர் மூர்த்தியார் கூட இருந்திருக்காரு. பட் தனித்து பகுஜன் சமாஜ் மாதிரி ஒரு நார்த்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற பார்ட்டியில் ஏன் ட்ராவல் பண்ணணும்? அண்ட் திமுகக்கு எதிராகவே எப்பவுமே வந்து பேசிட்டு வந்திருக்காரு. இவர் எடுத்த அரசியல் எந்த மாதிரியான அரசியல், இவர் எப்பேற்பட்ட அரசியல்வாதியாக இருந்தார் அப்படின்னு சொல்லுங்க.
அவர் வந்து திமுகவுக்கு எதிரான்ட்டு இல்லை, எனக்கு தெரிந்து அவர் வந்து எல்லா இரண்டு திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் அவர் பேசியிருக்காரு.
திராவிட கட்சிகள். ம்.
பகுஜன் சமாஜ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கன்ஷிராம், மாயாவதி அவங்களுடைய அந்த அந்த தலைமையை வகுத்த வழி இல்லை அவர் பயணிக்கிறார், அவ்வளவுதான்.
ம்.
வட சென்னையில் அவருக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
ம்.
இன்னும் சொல்லணும்னாக்க அந்த சட்டக்கல்லூரி பிரச்சனையிலேருந்து ஆரம்பித்து அதிலேருந்து ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டக்கல்லூரியில் நிறைய மாணவர்கள் படிப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு கூற்றும் முன்வைக்கப்படுகிறது.
சம்பவம் 2009.
அண்ட் அவருக்குன்னு ஒரு தனி ரூட்டாக அவர் எடுத்து, நீங்கள் ஏன் எல்லாமே திமுக அண்ணா திமுக ரூட்டில் தான் போகணுமா அரசியல் கட்சிகள்? அவருக்குன்னு ஒரு தனி ரூட்டாக அவர் பாதையே செட் பண்ணிக்கிறார், அவர் போகிறாரு, அவ்வளவுதான்.
ஓகே. அந்த ஒரு அரசியல் தான் அவர் வந்து ரொம்ப நாளா செஞ்சுட்டு.
அப்புறம் அந்த வட சென்னை பகுதியில் ஒரு புத்த விஹாரம் கட்டியிருக்காரு.
ஆமா. அதுவும் தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து நிறைய பேரை வந்து அந்த பௌத்தத்திற்கு மாறுவதற்கு அவர் வந்து உந்துதலாக இருந்திருக்காரு. அப்படின்னும் பொழுது அவருக்கான ஒரு செல்வாக்கு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது, அவ்வளவுதான்.
ஓகே. ஓகே. இதான் வந்து அவருடைய அரசியல் பாதையா வந்து இருந்திருக்கு. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, பெரம்பூர்ல ஒரு ஸ்கூல்ல வந்து அவரோட உடல வந்து வச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. மேலும் இந்த கேஸஸ்ல என்னென்ன முன் நகர்வுகள்லாம் இருக்கு பார்க்கலாம். அந்த அப்டேட்ஸ்லாம் வச்சு தொடர்ந்து அத பத்தி பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டா திரும்பியும் பேசலாம். மிக்க நன்றி உங்களோட பதில்களுக்கு.